ஒருத்தர் கடகராசியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதிர்ஷ்டமான விஷயங்கள், யோகமான விஷயங்கள்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்? வெள்ளை நாரை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? வயக்காட்டுலலாம் நிறையா இருக்கும் வெள்ளை நாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அதுலேயும் இந்த கடகராசி வேஷ்டி வெள்ளை சட்டை, மினிஸ்டர் ஷர்ட் பார்த்துருக்கீங்களா? அந்த ஒயிட்லேயே தான் இருப்பாங்க அவங்க. எப்பயாவது தான் ஒரு தடவை தான் கலர் போட்டால் பெரிய விஷயம். ஆனால் எப்போ கிளம்புனாலும் பியூர் ஒயிட்டில் தான் கிளம்புவாங்க. பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் இவங்களுடைய அதிர்ஷ்டத்தின் உச்சம். அந்த அதிர்ஷ்டம் எப்படி வருது பாருங்க. ஒருத்தனுக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் கிடைக்கணும், ஒரு ஒரு அதிர்ஷ்டலட்சுமியோடைய ஒரு யோகம் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தால் அவனுக்கு அந்த நேரமும் யோகமும் திடீர்னு அவனுக்கு அந்த கூடி வர்றது பெரிய அளவில் அவன் சந்தோஷப்படுவான். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நம்ம நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு, கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் செவன் இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது, அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது, இது எல்லாத்த பற்றியும் பன்னிரெண்டு ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டம், யோகங்கள் இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடகராசி அப்படின்னு சொல்லும்போது புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, அடுத்ததாக என்ன ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. இப்போ கடகராசி அப்படின்னு சொல்லும்போது அதிபதி யார்? சந்திர பகவான். இந்த உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது? இந்த மூன்றாம் பிறை பார்க்கறது, பிறை பார்க்கிறதுன்னு சொல்கிறாங்க, பார்த்துருக்கீங்களா? மூன்றாம் பிறை பார்க்கறது, பிறை பார்க்கறது, சந்திரனோட பிறை பார்க்கறது ரொம்ப விசேஷம். வெளியில் வந்து சில பேர் பார்ப்பாங்க, அப்படியே வந்து எட்டி பார்ப்பாங்க, நல்லா இருக்கா, ஆ தெரியுது. மாடியிலேருந்து பார்ப்பாங்க, ஆ தெரியுதா, ஆ தெரியுது. பிறை பார்க்கக்கூடியது மூன்றாம் பிறை கேள்விப்பட்டிருக்கேன். நான் படத்தை சொல்லலை, உடனே படத்துக்கு போயிட்டாதீங்க. படத்துக்கு சொ படம் இருக்குது, மூன்றாம் பிறை படம் இருக்குது, நான் படத்தை சொல்லலை, சந்திரனுடைய விஷயத்தை சொல்கிறேன். அப்போ அந்த சந்திரனோட விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சந்திரன் என்ன கலர் சொல்லுங்க பார்க்கலாம்? வெண்மை சந்திரன். அப்போது ஒருத்தர் கடகராசியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதிர்ஷ்டமான விஷயங்கள், யோகமான விஷயங்கள்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள், யோகங்கள்? அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை கடந்து போகிறோம். வாழ்க்கையில் நல்லதும் கடந்து போகிறோம், கெட்டதும் கடந்து போகிறோம். காலையில் ஆறு மணியிலிருந்து இரவு நம்ம தூங்க போகும்பொழுது வரையில் எவ்வளவோ விஷயங்களை பார்க்குறோம். ஒரு விஷயம் வந்து என்னென்ன, வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுவோம், இது எத்தனையோ வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லாரும் ஹாலில் உட்காந்துருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு அடுப்பில் பாலை வச்சுட்டு உட்காந்து டிவி பார்க்குறவங்களாம் இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? அடுப்பில் பால் வச்சிருக்கிறதே மறந்துட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். பால் பொங்குற நேரத்தில் போய் அணைப்பாங்க, பொங்கி வழிஞ்சிரும், அப்புறம் போய் ஆஃப் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் வீட்டில் நடந்திருக்கு? ஏன் பால் வச்சுருக்கோம் போய் ஆஃப் பண்ணுங்க, ஏன் இவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, போங்க சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லுவோம். விழுந்து அடித்து ஓடி போய் போய் இப்போ பால் ஆஃப் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பால் பொங்கி ஊற்றுறது, இந்த பால் பொங்கி வரதை பார்த்தா அதிர்ஷ்டம். அதனால தான் இன்றைக்கும் கிரகப்பிரவேச வீட்டில் பால் பொங்கி பால் பொங்குறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. எந்த திசையில் ஊற்றுறது பால், அந்த பால் பொங்கி வரதை கடகராசிக்காரர்கள் எதேர்ச்சியாக பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை நாரை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? வயக்காட்டுலலாம் நிறையா இருக்கும் வெள்ளை நாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அதுலேயும் இந்த கடகராசிக்காரர்கள் எப்பயாவது நீங்கள் சிவன் கோவிலுக்கு போகும்போது எதேர்ச்சியாக, நான் சொல்றதெல்லாம் எதேர்ச்சியாக, சிவனுக்கு ஒரு பாலாபிஷேகத்தை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதை விட அதிர்ஷ்டம் வேற எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரியாது அந்த இடத்துல சிவனுக்கு பாலாபிஷேகம் நடக்க போறதுன்னு, ஆனால் நீங்கள் போகிற நேரத்தில் பாலாபிஷேகம் நடக்குது, அவ்வளோ விசேஷம். நீங்கள் கோயிலுக்கு போறீங்க, திடீர்னு நவ கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, சந்திரனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, அது ஒரு அதிர்ஷ்டம்.
இதெல்லாம் அதிர்ஷ்டத்தின் உச்சம். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரமே எப்போ தெரியுமா? காலை நேரம், மாலை நேரம். காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு, மாலை நேரத்தில் ஒரு ஆறுலேருந்து எட்டு. ஒரு நல்ல ஹோரை, ஒரு நல்ல இது, அதாவது நல்ல டைம், நல்ல ஹோரையாக இருந்ததுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எது செஞ்சாலும் அதிர்ஷ்டம். ஆந்தையை பார்த்தால் அதிர்ஷ்டம். ஆந்தையை பார்த்தால் அதிர்ஷ்டம். பார்க்க முடியுமா? ஆ ஆந்தைக்கு இரவுல தான் கண்ணு தெரியும். இதுக்காக நீங்கள் தேடி போய் ஆந்தையை பார்ப்பீங்களா? எங்கேயாவது திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு அதிர்ஷ்டம். திடீர்னு பார்த்தா அதிர்ஷ்டம். சரி, இப்போது நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் இப்போ நீங்கள் வெளியில் போயின்னு இருக்கீங்க, எங்கேயோ ஒரு இடத்துக்கு ரொம்ப தூரம் வெகு தூர பயணத்தில் போயின்னு இருக்கேன், திடீர்னு ஒரு பறவை கூடு கட்டுறதை பார்த்தால், கூடு கட்டிருக்கிறத பார்த்தால் அதிர்ஷ்டம். ஒரு அம்மா தனது மகனுடைய கல்யாணத்தை நினச்சி படுத்துன்னு இருக்காங்க. அன்றைய தினத்துல ஆறு ஓடுற மாதிரி கனவு கண்டால் அந்த பையனுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். அம்மா நீ ஆறு ஓடுற மாதிரி கனவு காணு, ஆறு ஓடுற மாதிரி கனவு காணுன்னு அம்மாவை தொல்லை பண்றதுனால கிடையாது. அவங்களுக்கு அந்த கனவு எதேர்ச்சியாக வருது. ஆறு ஓடுற மாதிரி நல்ல சத்தத்தோட ஆறு ஓடுற மாதிரி விடுற மாதிரி அருவி விடுற மாதிரி அந்த ஆறு அருவி மகனுக்கு சீக்கிரமாக திருமண யோகம் கூடி வரும். அதற்குன்னு ஒரு யோகம் இருக்கு, அது கூடி வரும். கனவில் வெள்ளை ஆடை உடுத்தி வரக்கூடிய கனவு, வெள்ளை ஆடை உடுத்தி, பேயின்னு நினச்சிக்காதீங்க உடனே. சில பேருக்கு வெள்ளை ஆடைன்னு வெ வெள்ளையாக யாராவது வராங்கன்னா உடனே பேயின்னு தான் டக்குன்னு கனவுல வரும். பேய் வந்தால் நல்லதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பேய் கிடையாது. வெள்ளை ஆடை உணர், வெள்ளை ஆடை மகா சரஸ்வதிக்கு கூட தான் வெள்ளை ஆடை இருக்குது. சரஸ்வதி அம்பாள் எப்படி இருக்காங்க? வெள்ளை ஆடை தான் உடுத்தியிருப்பாங்க. வெள்ளை தாமரையில் தான் உட்காந்துருவாங்க. அந்த வெள்ளை அப்படிங்கிறது ஒய் அந்த சில பேர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட். எப்போதுமே இந்த வெள்ளை சட்டை பிரியர்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்போதுமே வெள்ளை சட்டை போடுறவங்க தான் இருப்பாங்க. வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, மினிஸ்டர் ஷர்ட் பார்த்துருக்கீங்களா? அந்த ஒயிட்லேயே தான் இருப்பாங்க. அவங்க எப்பயாவது தான் ஒரு தடவை தான் கலர் போட்டால் பெரிய விஷயம். ஆனால் எப்போ கிளம்புனாலும் பியூர் ஒயிட்டில் தான் கிளம்புவாங்க. பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் இவங்களுடைய அதிர்ஷ்டத்தின் உச்சம். போகிறாங்க, வெளியில் போகிறாங்கன்னா இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கடக ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசி அதிபதி சந்திரன். திங்கக்கிழமை என்றைக்குமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான கிழமை. என்றைக்குமே வச்சுக்கோங்க. திங்கக்கிழமையில திடீர்னு ஒரு பொருள் வருதா, திங்கக்கிழமை திடீர்னு ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறாங்களா, ஒரு ஸ்வீட் கொண்டு கொடுக்குறாங்களா, திங்கக்கிழமை ஏதாவது, அதாவது உங்களை அறியாம திடீர்னு நடக்கிற ஒரு விஷயம், எதிர்பாராத நண்பர் திடீர்னு வந்து உதவி செய்யறது, எதிர்பாராத உறவினர் திடீரென்று வந்து உதவி செய்வது, உங்களுக்கு அதுக்கும் தெரியாதுங்க, யாருன்னே தெரியாது, திடீர்னு உதவி செய்யறது. இப்போ நான் இருக்கேன், ஒரு கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒருத்தரோட பேர் ஞாபகம் வருது, நான் திடீர்னு அவங்க வீட்டில் கொண்டு ஒரு விபூதி குங்கும பிரசாதம் கொடுக்குறேன்னு சொன்னால் அதிர்ஷ்டம்.
இப்போ நான் ஒரு வீட்டுக்கு திடீர் சடனாக போகிறேன், அவங்களுக்கு தெரியாது நான் வரேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் என்ன எடுத்துன்னு வரேன்னு அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு நான் போய் ஒரு விபூதி, குங்குமம், எலுமிச்சம்பழம் பூவெல்லாம் கொடுத்து நல்லா அமோகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருங்க, சீக்கிரமாக உங்கள் கவலைகள்லாம் தீர்ந்து நல்லா இருக்கணும். சாமி வந்திருக்காங்க, நிறைய நல்ல சுவாமி, ரொம்ப சந்தோஷம் சுவாமி நீங்கள் வந்துட்டு போனது. இன்றைக்கும் இந்த மாதிரி இருக்கு உண்டா? அதான். அதனால் இந்த அதிர்ஷ்டத்தின் யோகங்கள் அது. இப்போ நீங்கள் வண்டியில் போயின்னு இருக்கீங்க, இப்போ நீங்கள் வண்டியில் போகிறீங்க, வண்டியில் நீங்கள் போயின்னு இருக்கும்போது இரவுலையோ பகல்லையோ நீங்கள் போயின்னு இருக்கீங்க. நீங்கள் போய் கொண்டு இருக்கும்போதே, வண்டியில் நீங்கள் போய் கொண்டு இருக்கும்போதே ஏதாவது ஒரு வாகனத்தின் பின்னாடி தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, சிவ சிவ ஓம் நம சிவாய, அதை மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தில் எழுதியிருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ இந்த அதிர்ஷ்டம் எப்படியெல்லாம் வருது பாருங்க, இந்த யோகங்கள் எப்படியெல்லாம் வருது பாருங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இது உண்டு, அதிர்ஷ்டம், யோகம். சாதாரணமாக ஒரு ஆள், சாதாரண ஒரு ஒரு செப்பல் தைக்கிற ஒரு தொழிலாளி, பாதரட்சை தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி, சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழைய துணிகளை தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி, அந்த மாதிரி வேலை பார்த்தா அவனுக்கு அடுத்த வேலை சாப்பாடு, வேலை செஞ்சாதான் சாப்பாடு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு திடீர்னு சடன்லி ஐம்பது லட்ச ரூபா அடிச்சிடும் லாட்ரியில். திடீர்னு ஐம்பது லட்ச ரூபா லாட்ரி எப்படி அடிக்குது அவனுக்கு லாட்ரியில்? அவன் என்ன சொல்லி வச்சானா, எனக்கு லாட்ரியில் பணம் கிடைக்கணும், லாட்ரியில் எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு அவன் சொல்லி வச்சானா? அந்த அதிர்ஷ்டம் எப்படி வருது பாருங்க. ஒருத்தனுக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் கிடைக்கணும், ஒரு ஒரு அதிர்ஷ்டலட்சுமியோடைய ஒரு யோகம் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா அவனுக்கு அந்த நேரமும் யோகமும் திடீர்னு அவனுக்கு அந்த கூடி வர்றது பெரிய அளவில் அவன் சந்தோஷப்படுவான். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடியவர்களுக்கு சிறந்த மனது உள்ளவர்கள்லாம் இருக்காங்க. இப்போ கூட ஒரு சமீபத்தில் இந்த சின்ன திரையில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் கூட த த நிறையா பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறாரு. நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேடி போய் உதவி செய்கிறாரு. ஒரு வீடு கட்டி கொடுக்கறது, ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறது. அந்த நடிகர் பேர் தெரியல, நல்ல ஒரு நடிகர், சின்ன திரையில் இருக்கக்கூடிய விஜய் டிவிலெல்லாம் ஒரு நல்ல மனிதர். அந்த எதுக்காக சொல்கிறேன்னு, தேடி போய் டக்குன்னு வருவது, அவங்க அவங்க ஐயோ நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமேன்னு நினைக்கிறாங்க. இவர் அதை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு செய்யணும்னு தோணுது. அதை டக்குன்னு அவங்களுக்கே தெரியாமல் போய் சர்ப்ரைஸாக பண்ணுறது. திரு ராகவா லாரன்ஸ் அவர்கள் எடுத்துக்கோங்களேன். அது மாதிரி திடீர் அந்த அதாவது நீங்களா போய் உடனே டக்குன்னு அவங்களுக்கு போய் ஒரு ஒரு உதவி செய்கிறது, அதெல்லாம் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா, எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? அது அவர்களுக்கும் சரி, இவர்களுக்கு பதிமடங்கு புண்ணியம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமும் யோகமும் இரு கண்களாக உங்களுக்கு வந்து எப்போதுமே காத்திருக்கும். சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது பனிரெண்டு ராசிகளுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள் நமக்கு நடக்கும், இது எல்லாமே இந்த பன்னிரெண்டு ராசிக்கு பார்த்தோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில். அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த பன்னிரெண்டு ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.